வரலட்சுமி பூஜை செய்யறதுனால உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். தீர்க்க சுமங்கலியா வாழணும் அப்படின்றதுக்காக பெண்கள் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விரதம் கடைபிடிக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஆடி அப்படி இல்லைன்னா ஆவணி மாச பௌர்ணமிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி பூஜை கடைபிடிக்கப்படும். மகாலட்சுமி தாயார தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி அப்படின்னு சொல்லி அஷ்டலட்சுமிகளா பிரிச்சிருக்காங்க. அஷ்டம் அப்படின்னா எட்டு, எட்டு வகையான செல்வங்களை வாரி வழங்குபவர் மகாலட்சுமி தாயார். திருமாலோட மார்பில் குடியிருப்பவள் மகாலட்சுமி தாயார். பெண்களுக்கே உரித்தான கருணை உள்ளம், அழகு, வெட்கம், அன்பு, புத்தி, இது எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கிறது மகாலட்சுமி தாயார். வேதம் படிக்கிறதுனால கிடைக்கிற பலன்கள் என்னவோ அந்த பலன்கள் இந்த விரதத்தினால கிடைக்கும். புண்ணிய நதிகள்ல நீராடுனா என்ன பலன்களோ அந்த பலன்கள் வரலட்சுமி பூஜையால நமக்கு கிடைக்கும். வரலட்சுமி பூஜை கடைபிடிக்கிறதுனால குழந்தை பாக்கிய தடை நீங்கி சற்புத்திர யோகம் கிடைக்கும். ஜாதகத்துல சுக்கிர தோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் யாருக்கு இருக்கோ அந்த தோஷங்கள் நீங்கி நன்மை கிடைக்கும். மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வ வளம் சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற மனக்கசப்புகள் நீங்கி கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருக்கிற தம்பதிகள் கூட ஒன்று சேருவாங்க. எல்லா வளங்களையும் அள்ளி வழங்குபவள் மகாலட்சுமி தாயார். வரலட்சுமி தாயாரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்.